அனைவருக்கும் மாலை வணக்கம். பெத்தானூரில் இருக்கும் Sengodu Foundation அறக்கட்டளையின் மூலமாக கோயமுத்தூரில் இருக்கும் உயர் திரு மதன் சார் அவர்கள் இவர்கள் குடும்பத்தின் சார்பாக இன்று நமது கருணை இல்ல குழந்தைகளுக்கு இலவச உணவு இரவு வழங்கியுள்ளார்கள். இவர்களுக்கும் இவர்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் நாம் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். உயர் திரு மதன் சார் அவர்களுக்கும் இவர்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும், உறவினர்கள், நண்பர்கள், இவர்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் எல்லா வல்ல இறைவன் அருளால் எல்லா வளமும் பெற்று, எல்லா நலமும் பெற்று, பேரும் புகழும் பெற்று, நீண்ட ஆயுளும் பெற்று, நிறைந்த செல்வம் பெற்று பெருவாழ்வு வாழ வேண்டும் என்று இறைவனிடம் கைகூப்பி பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். வாழ்க வளமுடன், நல்வாழ்வு பெருக வேண்டும். Thank you sir, thank you ma'am.